நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியுடைய thruchi நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்கு கேட்டு நடைபெறுகின்ற இந்த பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றி சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியினுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகள் மட்டுமல்ல, அனைத்து நிகழ்வுகளும் பங்கெடுத்து இந்த தொகுதி மக்களுடைய இதயங்களில் பேரன்பை பெற்றிருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் எனது அருமை சகோதரர் அண்ணன் சின்னத்துரை அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய மக்களுடைய சகோதரனாக, அண்ணனாக, தம்பியாக இருந்த இந்த மக்கள் பணியாற்றுகின்ற ஆற்றல் வாய்ந்த ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மங்களகோயில் பரமசிவம் அவர்களே, அவரும் சரி அண்ணன் சின்னத்துரை அவர்களும் சரி என் மீது பேரன்பு கொண்டவர்கள். சென்னை வந்தால் என்னுடைய இல்லத்திற்கு மட்டுமல்ல அலுவலகத்திற்கும் வந்து இந்த தொகுதி மக்களை அத்தனையும் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தொடர்ந்து என்னோடு பயணிப்பவர்கள் என்பதை நான் நன்றியோடு இந்த பிரச்சாரத்தில் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் அஞ்சுகா மீனாட்சி சுந்தரம் அவர்கள், மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் மதியழகன் அவர்கள், மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சண்முகம் அவர்கள், நமது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் கலியமூர்த்தி அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் ராஜா ஆதிமூலம் அவர்கள், எம் எம் பால் அவர்கள் மற்றும் இந்த பிரச்சாரத்தில் பங்கெடுத்திருக்கின்ற நமது மதசார்பற்ற கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், அதை தாண்டி இந்த பகுதியை சார்ந்த அருமை பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இளைஞர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாங்க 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 வாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் இருக்கின்ற 130 கோடி மக்களையும் பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும். இந்த நாட்டில் அவர்களுக்கு அத்தனை உரிமைகளும் வேண்டும். அத்தனை உரிமைகளும் பெற்றுத்தந்த சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்தை, அத்தனை இந்திய திருநாட்டுடைய சட்டத்தை சிதைக்கின்ற வகையில் இன்றைக்கு பாசிச பாஜக ஆட்சியானது இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் இந்த நாட்டை பிளவுபடுத்துகின்ற ஒரு சூழ்நிலையில் இந்திய தேசம் என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலகில் இருக்கின்ற அத்தனை நாடும் இந்தியாவின் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைத்திருக்கிற ஒரு ஜனநாயகம் போற்றி திகழ்கின்ற நாடு. இந்த நாட்டில் பல ஜாதியை சேர்ந்தவர்கள், பல மதத்தை சேர்ந்தவர்கள், பல மொழியை பேசக்கூடியவர்கள், பல பண்பாடு கலாச்சாரத்தை உடைய மக்கள் சேர்ந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற அடிப்படையில் அனைவரும் சகோதர சகோதரர்களாக வாழ்கின்ற இந்த நாடு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கணியன் பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. எல்லா நாடும் நம்ம நாடு, எல்லோரும் நம் சகோதரர்கள் என்று சொன்னவர் ஒரு தமிழர். ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த 33 மாத காலத்தில் எண்ணற்ற திட்டங்களை ஏழை மக்களுடைய வாழ்க்கை உயர்வதற்காக நிறைவேற்றி தந்திருக்கிறார். நம் பிள்ளைகள் காலையில் பசியோடு செல்கின்ற நிலை, ஏதோ ஒரு விதத்தில் அந்த குழந்தைகளுக்கு உணவில்லாமல் அவர்கள் பள்ளிக்கு செல்கிறதை அறிந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த திட்டத்தை, காலை உணவு திட்டம் என்கின்ற திட்டத்தை பயன்படுத்தி செயல்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கின்ற 17 லட்சம் குழந்தைகளுக்கு தாயாக தந்தையாக இருந்து உணவு வழங்கிய மனிதநேயம் மிக்க ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி பெண்கள் இன்றைக்கு நிறைய இடங்களுக்கு அரசு பேருந்துகளில் பயணிக்கிறார்கள். பயணிக்கின்ற பொழுது அவர்கள் அத்தனை பேருக்கும் கட்டணமில்லாமல் பேருந்தில் பயணிக்கலாம் என்ற அந்த உத்தரவை பெற்றுத் தந்தவரும் நம்ம முதலமைச்சர் தான். அதே மாதிரி பெண்கள் +2 முடிச்சதுக்கு அப்புறம் உயர்கல்வி கல்லூரி படிக்கிறதுக்கு நிறைய குடும்பத்துல படிச்சது போதும் இருமா அப்படின்னு நிறுத்திடுவோம். அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவர்களை எந்த காலத்திலும் உயர்கல்வி படிப்பதை யாரும் தடுக்கக்கூடாது, அதற்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி படிக்கின்ற நம் அத்தனை பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் மாதா மாதம் ரூபாய் நான் தருகிறேன், நீங்கள் படியுங்கள் என்று சொன்னவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. 4,81,000 மாணவிகள் அந்த திட்டத்தில் பயன்படுகிறார்கள். இன்றைக்கு மாணவர்களுக்கும் அந்த திட்டத்தை தமிழ் புதல்வன் மூலமாக 1000 தருகிறார். ஏன் என்றால் ஒருத்தருக்கு படிக்க வச்சு கல்வியாளரா படிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு அரசு வேலை வந்து சேரும். சமுதாயத்தில் எப்படி நாம் நடந்து கொள்வது என்ற நல்ல பழக்கங்கள் வந்து சேரும். பொருளாதாரத்தில் உயர்வோம். நண்பர்கள், உறவினர்கள் அத்தனை பேரும் நம்மை மதிப்பார்கள். இதையெல்லாம் கிடைக்கணும்னா முதல்ல நமக்கு கல்வி வேணும். நானும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் மரமடிக்குங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்து கல்வியினால் இன்றைக்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தலைவர் தளபதி அவருடைய நேரடி பார்வையில 2 முறை ஒன்றிய பெருந்தலைவர், 2002லிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒன்றிய செயலாளர், 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் என்ற வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து தமிழ்நாட்டுடைய மிக மிக முக்கியமான சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்கின்ற அமைச்சராக்கியவர், சாதாரண தொண்டனை அமைச்சராக்கியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டி, நான் ஸ்போர்ட்ஸ் minister இருக்கிறப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் என்னதான் அந்த போட்டியை நடத்துறதுக்கு அனுமதித்தார். 187 நாடுகள் பங்கேற்ற அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியில இந்திய நாட்டுடைய பிரதமர் மேடையில, ஆளுநர் மேடையில, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேடையிலே அந்த விழாவில் meyyanathan தான் வரவேற்புரை ஆற்ற வேண்டும் என்று அந்த உரிமையை சாதாரண தொண்டனுக்கு பெற்று தந்து உலகில் இருக்கின்ற 500 கோடி பேர் இந்த meyyanathan பேசுவதை உலகெங்கும் பேசுவதற்கான வாய்ப்பினை பெற்று தந்தவரும் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 மாவட்டங்களுக்கு தொடக்கத்தில் பொறுப்பு அமைச்சராக திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை பொறுப்பு அமைச்சராக நியமித்து இன்றைக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக பணியாற்றுகிறேன் என்றால் ஒரு சாதாரண தொண்டனுக்கு உயர்ந்த பதவியை வழங்கியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் என்பதை தெரிவித்து இந்த பதவிகள் அத்தனையும் வழங்கியிருக்கிறார் என்றால் தனிப்பட்ட மெய்யநாதனுக்கல்ல, உங்கள் அத்தனை பேருடைய பிரதிநிதியாக இந்த மிகப்பெரிய உயர்ந்த பதவியை வழங்கி நம்மை பெருமை சேர்த்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற மகத்தான திட்டத்தின் மூலமாக 1,17,00,000 குடும்ப தலைவிகள் இன்றைக்கு பயன்பெறுகின்றார் என்றால் அந்த திட்டத்தை நிறைவேற்றி தந்த நம்ம முதலமைச்சருக்கு இந்த தேர்தலில் நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வருகின்ற 19ஆம் தேதி நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் துரை வைகோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? சத்தமா சொல்லுங்க, அங்க இருக்கிறவங்க சொல்லுங்க. தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி தேடி தாருங்கள். 40 பேர் நமதுதான். கொஞ்சம் அமைதியா. இன்னொரு கருத்துமா, இது வந்து இந்த தேர்தலில் நாம ஜெயிச்சாகணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். தப்பித்தவறி பாஜக அதனுடைய அடிமை கூட்டமான அதிமுகவிற்கும் இந்த தேர்தலில் வாக்களிக்காமல் நமது வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்யுங்கள். வெற்றி விழாவில் இதே இடத்தில் அவர்கள் உங்களை சந்திப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கடைசியா ஒரே ஒரு செய்தி மட்டும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 2 மாதத்துக்கு முன்பு பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏழை எளிய மக்களுக்கான ஒரு அறிவிப்பை தந்திருக்கிறார். எங்கெல்லாம் குடிசை வீடு இருக்கோ அங்கெல்லாம் காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்காக 3.5 லட்சம் ரூபாயிலே புதிய வீடுகள் கட்டித்தர இருக்கிறார். அதற்காக கலைஞரின் கனவு இல்லம் என்கின்ற திட்டத்தை உருவாக்கி 3500 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். தேர்தல் முடிந்தவுடன் அந்த திட்டம் உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை தெரிவித்து, வருகின்ற 19ஆம் தேதியில் ஒட்டுமொத்தமாக நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தீப்பெட்டி, தீப்பெட்டி, தீப்பெட்டி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.